எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் ஏன் தினசரி புருஷார்த்தம் செய்ய வேண்டும்? ராஜயோகத்துல நம்ம தினசரி நாலு விஷயங்களை பண்ண சொல்றாங்க. அமிர்த வேளையில எழுந்து ஆத்மாவின் தந்தை ஆன்மா நினைவு செய்ய சொல்றாங்க. வாணி படிக்க சொல்றாங்க நாலு பக்கத்துக்கு. ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண சொல்றாங்க. ஸ்ரீனா உயர்ந்த, மத்தனா வழி, இறைவனோட உயர்ந்த வழியை ஃபாலோ பண்ண சொல்றாங்க. அப்புறம் சேவை பண்ண சொல்றாங்க. இது வந்து தினசரி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதை தினசரி பண்ணணும்? ஒரு நாள் பிரேக் எடுத்தா என்ன, ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தா என்ன, ஏன் கண்டினியூஸாக பண்ணணும்? நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் சில சம்பவங்கள் சொல்கிறாங்க, சில கதைகள் சொல்கிறாங்க. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இதுக்கு பொருந்துன்றதுனால அந்த கதைகளை இங்கே நான் இங்கே ப்ரெசென்ட் பண்ணுறேன். அதுக்கு தான் இந்த வீடியோவை. ஆலிஸ் இன் வண்டர்லேண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு படம் நீங்கள் சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க. ஓகே, அந்த கதையில் ஒரு குறிப்பிட்ட சீன் ஒன்று வரும். அதுதான் நம்ம ஏன் தினசரி புருஷார்த்தம் பண்ணணுன்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்க முடியும். அது ஆலிஸ்ன்ற பொண்ணு அங்கே ராஜாங்கத்துக்கு போகிற ஒரு சீனில் என்ன ஆகும்னா, அந்த ராணி ஓடுறாங்க, ஆலிஸும் ராணியோட சேர்ந்து ஓடுறாங்க. இந்த ஆலிஸ்க்கு தெரியாதது என்ன, ஏன் ராணி ஓடுறாங்கன்னு தெரியல, ஏன் பின்னாடி நம்ம ஓடுறோம்னு தெரியல. அப்போ அந்த ஆலிஸ் ராணியை பார்த்து சொல்கிறாங்க, நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஓடுறாங்கல்ல, அப்போ எங்கேயாவது போகிறாங்கன்னு நினச்சின்னா இந்த பின்னாடி ஓடுது. அப்போ ராணி சொல்கிறாங்க, எங்கேயும் போகல அப்படின்னு. ஓடுறாங்க. கேள்வி கேட்டால் ஏன் ஓடுறோன்னு கேட்டால் எங்கேயும் போகலன்னு சொல்கிறாங்க. ஆலிஸ்க்கு ஒன்றும் புரியல. ஆலிஸ் கேட்குறாங்க, ஏன் எங்கேயும் போகலன்னு சொல்கிறீங்க? நம்ம ஏன் ஓடுறோம்னா, நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் மண் சரிவு ஏற்பட்டுட்டே இருக்கு. நம்ம ஓடலைன்னா மண் சரிவுல கீழே போய் கீழே வந்து நம்ம உயிரே போயிடும். நம்மளை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஓட ஓட அந்த இடம் வந்து மண் சரிவு இல்லாத இடம், அதனால நிற்கிறோம். அந்த இடமும் மண் சரிவு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம வந்து முன்னாடி போயிட்டே இருக்கணும். அப்புறம் மண் சரிவு நிற்குது தெரிஞ்சதுன்னா நம்ம ஹால்ட் பண்ணிக்கலாம், அதுக்காக ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னு ராணி பதில் சொல்றாங்க. அதே மாதிரி இதை எப்படி நம்ம ராஜயோக ஸ்டைலில் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரு நிலையை அடைஞ்சிட்டோம். ராஜயோகத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு வந்திருக்கோம் எல்லாரும். அதுதான் ஃபைனல் சேச்சுரேஷன் அப்படின்னு நினைச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் பண்றோன்றது வேற விஷயம், புருஷார்த்தம் பண்றோன்றது வேற விஷயம். வேற ஒரு ஆள் twenty four by seven work பண்றாரு, அவர் பேர் என்னன்னா மாயை, அதான் ராவணன் சொல்றோம். நமக்குள்ள இருக்கிற மனசு கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள், அது இருபத்தி நாலு மணி நேரம் ஒர்க் பண்ணுது.
அது நம்மளை காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை இந்த எல்லா இடத்துலையும் வீழ்த்த தயாராகவே இருக்கு. அதுக்கிட்ட இருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா ஓடிக்கிட்டே இருக்கணும், புருஷார்த்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், முயற்சி செய்துட்டே இருக்கணும், அமிர்த வேலை பண்ணணும், ஆத்மாவை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், சக்தியை வாங்கிக்கணும், வாணியை படிக்கணும், இன்னைக்கு பாபா நமக்கு என்ன சொன்னாருன்னு புரிஞ்சுக்கணும், ஸ்ரீமத் உயர்ந்த வழியை ஃபாலோ பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சேவையும் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஒரே இடத்துல நின்றுட்டோம்னா அந்த படத்தில் வர காட்சி மாதிரி தினசரியில் முடிஞ்சு போச்சு அவங்க கதை. அதே மாதிரி நீங்கள் இந்த புருஷார்த்தன்றதை ஒன்று விட்டுட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன ஆகும் தெரியுமா? அமுத வேலையில் எழுந்து பரமாத்மா நினைவு பண்ணுறதை நம்ம நிறுத்திடுவோம். காலங்காத்தால நாலு மணிக்கு தூங்குற டைமில் போய் எழுந்து உட்காந்து நினைவு பண்ணி என்ன யூஸு, அப்படி என்ன பெருசாக சாதிச்சிட்டோம், நானும் பல வருஷமாக பண்ணி பார்த்துருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே உருப்படியாக ஒரு விஷயம் நடக்கலை, இந்த மாதிரி சிந்தனைகள் எல்லாம் மாயை கொண்டு வந்து நம்மளை காலி பண்ணிடும். அதுக்கு அடுத்தது என்ன? நாலு பக்கத்தில் படிக்கணும். கரெக்டாக திரும்ப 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 ஒரே விஷயம் தான் சொல்லுவார் அவர். மன்மனா பவ, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யுங்க, ஆத்மாவில் இருக்க பாவம் போகும். இதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. இதை திருப்பி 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 நாலு பேஜ் படிச்சுக்கிட்டே இருந்து என்ன ஆகும்? இந்த மாதிரி சிந்தனைகளும் கொடுக்கும் மாயை. ஸ்ரீமத் ஏன் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்டா என்ன, மனுஷன் சாப்பிட்றது தானே படைக்கப்பட்டிருக்கு, படைச்சதெல்லாம் அதே இறைவன் தானே, இப்படியெல்லாம் பயங்கர அறிவாளி மாதிரி பேச வைக்கும். வெங்காயம் போட்டு சாப்பிட்டா என்ன, அது வெஜிடபிள் தானே. புரியுதுங்களா? இதுதான் மாயையோட வேலையை. சேவை, ஏன் நானே உருப்பு இல்லை, நான் சொல்லி நாலு பேர் கேட்பானா, அதனால நான் சேவை பண்ண மாட்டேன், நான் இருந்துட்டு போறேன், அவ்வளோதான். இப்படி எல்லா விஷயத்திலும் நம்மளை கழட்டி விட்ரும். யாரு? மாயை. எங்க எப்போ ஒரே இடத்துல நின்றுட்டான்னா உடனே உங்களுக்கு அடுத்த ஒரு கேள்வி வரும். சரி, தினசரி பண்ண சொல்றீங்க, ஓகே, எங்க அதை நிறுத்துறது, எப்போ நம்ம அதை நிறுத்தலாம், புருஷார்த்தம் பண்றது என்னைக்கு நம்ம நிறுத்தலாம்? இதுக்கும் ஒரு கதை இருக்கு, ஒரு சம்பவம் இருக்கு. மெஸ்ஸி உங்களுக்கு தெரியல, ஃபுட்பால் பிளேயர், அர்ஜென்டினாவோட ஃபுட்பால் பிளேயர். அவர் வந்து ஒரு இருபது வருஷமா ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காரு. அவர் வந்து உலகக்கோப்பை ஃபுட்பால் இருக்குல்ல, எவ்ரி ஃபோர் இயர்ஸ் நடக்கும், அதில் அஞ்சு வாட்டி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அதில் ஃபர்ஸ்ட் நாலு அர்ஜென்டினா ஜெயிக்கவே இல்லை. கடைசி அஞ்சாவது டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் மேட்சே சவுதி அரேபியா கிட்ட தோத்துட்டாங்க. சவுதி அரேபியா வந்து ஒரு பெரிய ஃபுட்பால் பிளேயிங் கண்ட்ரி கிடையாது. ஆனால் ஃபர்ஸ்ட் மேட்சே தோத்துட்டாங்க அர்ஜென்டினா. அப்போ எழுதிட்டாங்க மக்கள், அவ்வளோதான் அர்ஜென்டினா கதை முடிஞ்சுது, இனி அவங்க ஜெயிக்க ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு முடி எழுதி முடிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க தான் கடைசியாக கப்பு ஜெயிச்சாங்க. அதில் இந்த கப்பு ஜெயிச்சது விஷயமா நிறைய ஃபோட்டோஸ் வரும் இல்லையா இன்டர்நெட்ல. அது எப்படி இருக்கும், இந்த கப்பை ஒரு தூக்கி காமிக்கிற மாதிரி இல்லை, பொதுவாக அப்படி தானே காட்டுவாங்க.
ஆனால் ஒரு ஃபோட்டோ எது வைரலாக போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வீட்டில் அவர் இருக்கிற மாதிரி, அவர் டேபிளில் அந்த வேர்ல்டு கப்பை வச்சிருக்க மாதிரி, இவர் சோஃபாவில் படுத்து தூங்குற மாதிரி இந்த ஃபோட்டோ ரொம்ப வைரலாக போச்சு. இந்த மெசேஜ் என்ன சொல்லுது? அவர் கடந்த ஒரு இருபது வருஷமாக போராடுறாரு. எதுக்கு? ஒரு வேர்ல்டு கப்புக்காக. இந்த வேர்ல்டு கப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதியாக படுத்து தூங்குறேன் அப்படின்றத அதோட மெசேஜ். அதே மாதிரி ஒரு ராஜயோகிக்கு ஒரு வேர்ல்டு கப்பு மாதிரி என்ன என்ன அர்த்தம்னா, கர்மாதீத அவஸ்தை அடைவது, நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகுது, ஃபரிஸ்தா ஆகுது, ஏஞ்சல் ஆகுது. சரி விட்டாரா, கர்மாதீத ஆயிட்டாரா, நேராக போனாரா, சூட்சுமத்தில் பிரம்மா பக்கத்தில் ரெண்டு மூணு மாதம் இருந்தாரா, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பர்த் தான். சத்தியகுலத்தில் முதல் நாளில் ஒன்பது லட்சம் பேர் கூட வந்துடுவார். ஸோ வாழ்கிற நாட்களில் நீங்கள் புருஷார்த்தம் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் பண்ணணும். ஓகே, எப்படி அந்த ஆலிஸ் அந்த ராணி ஓடினாங்களோ அந்த மாதிரி ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். இல்லை ரெஸ்ட்ன்ற பேச்சே கிடையாது. ரெஸ்ட் எடுக்கலாமான்னா எடுக்கலாம். எப்போன்னா எப்படி இந்த மெஸ்ஸி கப்பை ஜெயிச்சு அவர் வீட்டில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சோஃபாவில் படுத்து தூங்கினாரோ அந்த மாதிரி நீங்கள் கர்மாதீத் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து யோகா பண்ண வேண்டாம், வாணி உட்காந்து படிச்சுட்டு இருக்க வேண்டாம், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண சேவை பண்ண வேண்டாம், எல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க, நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டீங்க. அதுதான் அதோடைய அர்த்தம். ஓகேம்மா? ஸோ இது படித்தேன், ராஜயோகத்தோட கம்பேர் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. அது உங்கள் கூட ப்ரெசென்ட் பண்ணலான்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.